இங்க ஒரு கிங்காங்க்கு சரியான பல்வலி, அதோட சிங்கப்பல்லே செதஞ்சு போச்சு. என்ன பண்றதுனே புரியாம மனுஷ பயிலுகிட்டே போய் ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷ உலகத்துக்கு வருது. சடனா ஒரு 100 அடியில கிங்காங்க பார்த்ததுமே எல்லாரும் பயந்து தெரிச்சு ஓடுறாங்க. அடே நானே வலிதாங்க முடியாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேன்டா, தயவு செஞ்சு வந்து ஹெல்ப் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அப்பாவே படுத்துக்குது. அது ஹெல்ப் கேட்டு தான் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த ஊர்லயே பெஸ்டான டென்டிஸ்ட வர சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. அவன் கிங்காங்கோட அந்த சிங்கப்பல்ல புடுங்கிட்டு அதுக்கு பதிலாக டைட்டானியம்ல ஒரு பல்லு செஞ்சு அதுல ஒட்டி விட்டுறான். கன்சல்டிங் அண்ட் ஆபரேஷன் ஃபீஸ் எதுவுமே வாங்காம ட்ரீட்மெண்ட் பண்ண மனுஷங்களுக்கு ஒரு தேங்க்ஸை போட்டுட்டு திரும்ப அதோட உலகத்துக்கே போயிருது. கிங்காங் தங்கி இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா புதுசா யாரோ வந்து போன மாதிரி அடையாளம் இருக்கும். ஏன்னா வெப்பன்லாம் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அந்த வெப்பனை எடுத்துக்கிட்டு பக்கத்துல போய் பாக்குது. பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ள ஜம்ப் பண்ணி கீழே போகுது. கீழே ஒரு அருவி இருக்கும். அந்த அருவியெல்லாம் கிராஸ் பண்ணி அப்படியே நடந்து போனா எதிர்த்தாப்புல ஒரு குட்டி ஏப்பு வருது. அந்த ஏப்பை பார்த்துட்டு பாவப்பட்ட நம்ம காங் அப்படியே கையை நீட்டு, ஆனா அந்த குட்டி ஏப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம காங்கோட கையை கடிச்சிட்டு அங்கிருந்து தெரிச்சு ஓடுது. ஏ நில்றா குட்டி குரங்கு பயலன்னு சொல்லிட்டு நம்ம காங்கும் பின்னாடியே விரட்டி போகுது. ஆனா திடீர்னு அங்க 3 பேரு நம்ம காங்க சுத்து போட்டுறாங்க.